சொல்லுங்கள், வேகமாக சொல்லுங்கள்.
விரை வந்து இதில் உள்ள விரை தான். இதில் உள்ள விரையை காய வச்சு அதுக்கு மேலே அது அந்த சீசன் வந்த பிறகு தெளித்து முட்டு போட்டு அது 30 நாள் முடிஞ்சு அதுக்கு மேலே எடுத்து பதியம் போட்டு அதுக்கு மேலே மோட்ரு போட்டு பதியம் வச்சு அதுக்கு மேலே வாய்க்கால் வரப்பு போட்டு கன்று வச்சு அதை வளர்த்து அதுக்கு பிறகு 3 மாதத்துக்கு பிறகு வெட்டணும்.
செடியாக தான் வரும்.
ஆமாம், சரியா.
இது எத்தனை மாதம் பயிர்?
3 மாதம், 90 நாள்.
90 நாள் பயிர் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புயல் செடி தான். ஓகே ஓகேண்ணே. விதையெல்லாம் எப்படிண்ணே அது எப்படி இருக்கும் விதை?
விதை வந்து கடுவோட சின்னதாக இருக்குது.
கடுவோட சின்ன விதையாக இருக்குமாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஆமாண்ணே.
இருக்குல்ல, அதோட சின்னதாக
இது எப்படிண்ணே கிளையெல்லாம் எப்படிண்ணே அடிக்கும்?
இது. அதான் கிளை வச்சு வர்றதான்.
கிளை. ஓகே ஓகே ஓகேண்ணே.
நீங்கள் போனீங்கன்னா இந்த பிடிச்சி பார்த்து அதை பார்த்து எடுத்துகிட்டு போகணும்.
சொல்லுண்ணே.
இதுக்குன்னு ஒரு வியாபாரி இருப்பார், அவருக்கு அட்வான்ஸ் வாங்கணும். அட்வான்ஸ் வாங்கி இது புயலை வச்சு காய வச்சு அதை வந்து பக்குவமாக வச்சுருந்து 2 மாதத்துக்கு பிறகு அது கை பார்த்து அதுக்கு பிறகு புயலை கட்டி அதுக்கு மேலே அதான், அப்புறம் ஒன்றும் கிடையாது.
ஓகேண்ணே. இது என்ன செடி இப்படி தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. இது நல்லா காயணும்.
நல்லா காயணும்.
அழுவிருச்சுன்னா?
அழிவிருச்சுன்னா அது தனியாக வந்துடும். அது சும்மா இந்த 3ஆம் தரம் 2ஆம் தரத்துக்கு வரும்.
அழுவிருச்சுன்னா ஓகே ஓகே.
தரம் பூரியாக பிரிப்பாங்க. அது
இது பாய்செல்லாம் கிடையாது பூமிக்கு?
வேறு மருந்து இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த ஊரியா தல்பட்டு இது போடுறது.
ஆ ஆ சரி, ஓகே ஓகேண்ணே.
அப்புறம் ஒன்றும் கிடையாது.
இது மாதிரி இப்போ இது நல்லா பக்குவமாச்சு. இது நல்லா
பக்குவமாக ஓகேனா ரெண்டாவது என்னென்னு கேட்டால் நல்ல நேரம் இருந்தால் அது வளையும். இல்லாட்டி 1,50,000 கடன் வாங்கியிருக்கு.
இதுக்கு கவர்மெண்ட் மானியம்லாம் போட்டு வச்சு லோனு எதுவுமே கிடையாது இதுக்கு.
இதுக்கு எதுவும் கொடுக்காது, எதுவும் கொடுக்காது, எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே. தண்ணியெல்லாம் ஊற்றணுமா? அப்படி ரொம்ப தண்ணி இழுக்குமா?
தண்ணி வந்து மோட்ரு போட்டு தான் இறைக்கணும்.
மோட்ரு போட்டு தான் இருக்கும். ஆ ஆ ஆ. மழை வெயில் ரொம்ப வாடுமா? அப்படி
வெயிலில் இப்போ உள்ள வெயிலுக்கு 2 நாள் போட்டால் போதும். 5 நாள் வெயில வந்து 3 நாளில் முடிஞ்சிடும்.
3 நாளாக முடிஞ்சிடும். ஆனால் செடி வளர்ந்து வரத்துக்கு எத்தனை நாள்?
90 நாள்.
90 நாள் பயிர். Okay okay. ஒவ்வொரு செடி வந்து எத்தனை கிலோ வரும்ண்ணே?
இது வந்து ஒரு செடி வந்து 2 கிலோ 3 கிலோ வரும்.
2 கிலோ 3 கிலோ தான் வரும்.
ம்.
ஓகேண்ணே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாரிமுத்து.
மாரிமுத்து. ஓகேண்ணே.
அந்த வயலில் இருக்கிற வெட்டி போட்டிருக்க அந்த செடியெல்லாம் எடுத்து நாங்கள் பார்த்தோம். அந்த செடியை பார்த்தப்ப கரெக்டாக அவங்க வந்து கீரைக்கு எப்படி விதை தெளிப்பாங்க, அந்த கீரை விதை மாதிரி தான் சின்ன சின்ன விதையாக இருக்குமா. அந்த விதையை தெளித்து அதுலேருந்து முளைச்சி வர்றது தான் அவங்க வந்து மருந்து தெளித்து தண்ணி விட்டு அதை வளர்ப்பாங்களாம். இந்த வேரை வந்து அழகாக அடியில் வந்து கீரை வேர் எப்படி தண்டு இருக்குமோ அது போல் தான் இருக்குது. அதை வெட்டி எடுத்திருக்காங்க. கரெக்டாக அந்த இலையெல்லாம் வந்து அழகாக கழிச்சிக்கிட்டு அந்த இலைய வந்து கட்டி அப்புறமேட்டு காய வைக்கிறாங்க. இது வந்து வெயிலில் 2-3 வாட்டி காய வச்சு அதுக்கப்புறம் வீட்டில் நான் வந்து அந்த நிழல்ல வந்து காய வைப்பாங்களாம். வெயில் ரொம்ப வெயில்லையும் போடையும் கூடாதான், பக்குவமாக அதை வந்து காய வைக்கணுமா. ரொம்ப வெயிலில் போட்டு இந்த இலையெல்லாம் வந்து அடுக்கோடு அடுக்காக கட்டி ஒரு போராக வச்சோம்னா அந்த புயலை வந்து பூசணம் பிடிச்சி போய் ஒரு வாடடிக்கிற வாசி அழுகி போகிற வாசி இதை வந்து ரெண்டாவது மூணாவதுன்னு சொல்லிவிட்டு அமௌண்ட் அப்படி வாங்குவாங்களாம்.
இந்த செடி வந்து கீரை தண்டு எப்படி வரும் அது மாதிரி தான் வளர்ந்து அழகாக இலை வந்து பெருசு பெருசாக இருக்குது. இந்த கீரை கட்டு எப்படி கட்டுவாங்களோ அது போல் இந்த இலையை வந்து கட்டு கட்டாக கட்டி அப்படியே வெயில வந்து பட்டு காயிற அப்படியே வச்சுருக்காங்க. இதை சுத்தமாக அழுவித்தனா அது லாஸாக. மழை சீசன்லேயும் இதை வந்து பக்குவம் பண்ணி பண்ண முடியாதான். இந்த கோடை சீசனில் விளையிறப்ப தான் அவங்க வந்து அதை அறுவடை பண்ணி காய வச்சு அதை பக்குவம் பண்ணி அதை புயலை ரெடி பண்ணுறாங்க. இது தண்டு பகுதி, நம்ம கீரையெல்லாம் தண்டை வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இது தண்டு பகுதி வந்து அதை எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த இலையை வந்து பிச்சுக்கிட்டு அந்த தண்டு பகுதி அந்த வயல்லே போட்டுருவாங்களாம். அந்த தண்டெல்லாம் வந்து பாய்சன் கிடையாதான். மொத மொத அவங்களுக்கு வர்றது வந்து பாக்கெட்டில் வந்து கண்ணாக வருமா. அந்த கண்ணை ஊனி அதுலேருந்து உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை விதை வச்சு இவங்க வந்து உற்பத்தி பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் ஒரு ஏக்கர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே அதை விதை விட்றதுக்கு பயன்படுறாங்க. அங்கங்கே வெட்டி காய போட்டிருக்காங்க. செத்த நேரம் வெயிலில் வந்து காஞ்ச அப்புறம் அப்படி கையால் பிச்சு பிச்சு அதை நார் வச்சு கட்டி சின்ன சின்ன கட்டாக ஆக்கிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கிற வாசி இந்த விவசாயத்தை பண்ணால் கொஞ்சம் தண்ணி தேவையில்லைங்கிறதுக்காக இந்த விவசாயத்தை பண்ணுறாங்க. இதில் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தண்ணி அடிக்கிறது வந்து அந்த உர கிணறுங்கிற வாசி தண்ணி இறச்சிக்கிறாங்க. மற்ற பயிருக்கெலாம் தண்ணி பத்தாதுங்கிறதுக்காக இந்த விவசாயம் பண்ணுறாங்க.
பேர்?
என் பேர் ஆத்தாள்.
Okay okay. எத்தனை வருஷமாக அந்த புயல் செடி விவசாயம் பார்த்துட்ருக்கீங்க?
நான் ரொம்ப வருஷமாக பார்க்குறேன்.
ரொம்ப வருஷம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வேர்லாம் எதுவும் ஆகாதா?
ஆகாது.
இந்த வேர்னால தான் இப்போ பதியெல்லாம் போட முடியாது வேரை வச்சு.
ஆஹா. ஆஹா.
இந்த வேரையும் போதையை தயாரிக்க முடியாதா?
தயாரிக்க முடியாது.
அந்த இலை தான்.
அதுதான்.
விதையெல்லாம் விட முடியுங்களா? விதை வாங்கிட்டு தான் வரணுமா?
விதை விடணும்.
விடணும். அந்த பாக்கெட் கன்று தான் கொடுப்பாங்களா?
அந்த பாக்கெட்டு இந்த கிடக்குல, அந்த பாக்கெட்டை நாங்கள் வாங்கி கண்ணை வச்சு அதை நடணும்.
ஆமாம். ஆ ஓகே. ஆ ஆ அதை நடணும்.
ம்.
நட்டு தண்ணியெலாம் பாய்ச்சணும்.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே பாட்டி. பூவெல்லாம் பூக்காது, விதை காயெல்லாம் காய்க்காது, சும்மா.
ஏன் கோவா காய்ச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ காய்க்கிற ஐட்டமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அது விதையெல்லாம் விடுவீங்களா எப்படி?
விதை தான், அந்த விதை வச்சு தான் தெளிக்கணும்.
தெரியும். அந்த விதையும் நீங்கள் உற்பத்தி பண்ணி அந்த விதையை எடுத்து தெளிக்கிறீங்க.
ம்.
ஆ, விதை எப்படி இருக்கும்?
ரவு ரவுண்டு இருக்கும், கடு கடு போல.
கடுகு கடுகு மாதிரி இருக்கும்.
ம்.
சரி, ஓகே. அங்கே வந்து விதை எடுத்துக்கிறீங்க, இங்கே வந்து விதையை விதைச்சி அறுவடை பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஓகே, சூப்பர் பாட்டி.
ம்.
சச்சனா பாட்டி. ஓகே, thank you பாட்டி.
ம்.